Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பாண்டியன் வந்து பயங்கர யோசனையிலே இருக்காங்க. அரசி கல்யாணத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மண்டபத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம மீனா வந்து அரசி எப்படியாவது படிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக நம்ம மாப்பிள்ளைக்கிட்டேயுமே பேசிடுறாங்க, கோவிலுக்கு வர சொல்லியும் சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம அரசிக்காக மீனாவும் நம்ம ராஜி மயிலு மூணு பேருமே கோவிலுக்கு போகிறாங்க மாப்பிள்ளைக்கிட்ட பேசுறதுக்காக. மாப்பிள்ளையுமே வந்துடுறாங்க. அப்போ தான் நம்ம மீனா எல்லாருமே போகிறாங்க. மீனா இருந்துட்டு, என்னங்க தம்பி நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டீங்களா என்ன, நாங்கள் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு, சாரி தம்பி, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லைங்க நான் இப்போ தான் வந்தேன், எதுக்கோ வர சொல்லியிருந்தீங்க, என்னமோ பேசணும்னு சொல்லியிருந்தீங்க, என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து தம்பி அது ஒன்றும் இல்லை, அரசி விஷயமாக தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசி விஷயமாவா? அரசி என்னை கேட்குறாங்களா? என்னை அரசிக்கு பிடிச்சிருக்குல்ல, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு சம்மதம் தானே, அதெல்லாம் அன்றைக்கே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அரசி கூட தனியாக பேசணும்னு ஆசை, அவங்க கூட தனியாக கூட கூட்டிகிட்டு போயிட்டு பேசினாலுமே அவங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, சைலண்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கூட பேசணும்னு ஆசை தான். நீங்கள் வீட்டுக்கு போனதுமே அரசிக்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுக்குறீங்களா, ஒரு ரெண்டு மூணு வார்த்தை பேசிக்கிறேனே அப்படின்னு சொல்லி எங்கள் மாப்பிள்ளை ரொம்பவே ஆசையாக பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, தம்பி தம்பி அதெல்லாம் நீங்கள் அரசி கூட பேசுவீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொல்லி எப்படி நான் சொல்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து ரொம்பவே தயங்குறாங்க விஷயத்த பேசுறதுக்கு. இங்கே நம்ம மாப்பிள்ளை இருந்துட்டு, என்னங்க நீங்கள் இப்படி தயங்குறீங்க, நேராக விஷயத்துக்கு வாங்க. இல்லைங்க நான் அதை எப்படி சொல்கிறது, அப்போ சொல்லலைன்னா போங்க நானும் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஐயோ இல்லை இல்லை இப்போவே சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே மயிலுக்கும் நம்ம ராஜிக்கும் ரொம்பவே பதட்டம். மயில் இருந்துட்டு ராஜிக்கிட்ட, ராஜி மாப்பிள்ளை தம்பி அரசி படிக்கிறதுக்கு ஓகே சொல்லுவாரா? அவர் ஓகே சொல்லணும், படிக்கலைன்னா எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். அரசி நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அப்போ தான் அவளுக்கும் மரியாதை, அவளும் தைரியமாக இருப்பாள், எதுக்கும் பதட்டப்படாமல் பயப்படாமல் ரொம்ப தைரியமாக இருக்கலாம், வாழ முடியும் அப்போ தான் அப்படிங்கிற மாதிரி எங்கள் மயில் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம மயில் வந்து படிக்கலை இல்லையா, படிச்சுன்னு சொல்லிட்டு பாண்டியன் குடும்பத்தில் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம மயில் வந்து டுவெல்த்து தான் முடிச்சிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கான வேலை வந்து ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். எங்கேயுமே வேலை தேடி தேடி கிடைக்கல. லாஸ்ட்டாக ஹோட்டலுக்கு போயிட்டு வேலைக்கு போனாங்க. ஹோட்டலில் எவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம மயிலுக்கு தெரியும். அதனால தான் அரசி படிக்கணும், அவங்க படித்த ஒரு நல்ல வேலைக்கு போனால் அவளுக்கு ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும், எல்லாத்துக்குமே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து ராஜிக்கிட்ட கேட்க, ராஜி இருந்துட்டு, என்னக்கா நீங்கள் ஏதோ அனுபவப்பட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்களும் நல்ல வேலையில் தானே இருக்கீங்க, ஏதோ படிக்க படிக்க முடியாமல் போனதுனால ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மை ராஜி, அது வந்து நம்ம படித்து நல்ல வேலையில் இருக்கோம், அதே மாதிரி ராஜியும் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போனால் அவளுக்கும் சேஃப்டியாக இருக்கும்ல, அவளுக்குமே நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான் சொல்ல வந்தேன். அதான் நான் தான் டிகிரி டிகிரியாக முடித்து வச்சுருக்கேன்ல, நல்ல வேலைக்கு தானே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து சமாளிக்கிறாங்க. ராஜு இருந்துட்டு கண்டிப்பாக மாப்பிள்ளை இதுக்கு ஓகே சொல்லுவார், அவரும் படிச்சிருக்காருல்ல, அதாவது நம்ம ஜெனரேஷன் ஆளுங்க தானே, டூ கே கிட்ஸ் தானே அவங்க, கண்டிப்பாக அரசியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக படிக்க வைப்பார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மீனா வந்து விஷயத்துக்கு நேராக வராங்க. அது வந்துங்க அரசியை நீங்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் படிக்க வைப்பீங்களா, அவளை வேலைக்கு அனுப்புவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மாப்பிள்ளை இருந்துட்டு என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு இருக்கிற வசதிக்கு அரசியை படிக்க வைக்கணுமோ இல்லை வேலைக்கு அனுப்பணுமோன்றது எந்த ஒரு அவசியமும் இல்லை, நான் நிறைய சம்பாதிக்கிறேன், அரசி வீட்டில் இருந்து சமைச்சிக்கிட்டு என்னை பார்த்துக்கிட்டாவே போதும், எதுக்காக அவள் படித்து கஷ்டப்பட்டுக்கிட்டு வேலைக்கு போகணும், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ட்ரெஸ்ஸுங்க, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம், அவள் வீட்டிலே இருக்கட்டும், அதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே மீனாவுக்கு ரொம்பவே வருத்தமாக போகுது. நீங்கள் பாருங்கள், அரசிக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, இப்போ திடுதிப்புன்னு வீட்டில் கல்யாணம் பேசி முடிச்சிட்டாங்க, நீங்கள் வேறு துபாய்க்கு போகிறேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதனால் அரசியோட வாழ்க்கை கெட்டுடுமோ என்னவோன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அரசி இல்லை, அரசி வந்து உங்ககிட்ட கேட்க சொல்ல, இருந்தாலும் அரசி மனசை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் உங்ககிட்ட கேட்குறோம், தயவு செஞ்சு அரசியை படிக்கிறதுக்கு அனுப்புங்க, இன்னும் மூணு வருஷம் இருக்குது, அதை முடிச்சிட்டதுக்கும் முடிச்சதுக்கு அப்புறம் அவளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், அவளும் வேலைக்கு போகட்டுமே, பொண்ணுங்க இந்த காலத்தில் வேலைக்கு போனால் தானே அவங்களுக்கு மரியாதையும் இருக்கும், அவங்களுக்குமே சந்தோஷமாக இருக்கும், தயவு செஞ்சு அவளை படிக்க வைங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. இங்கே நம்ம சதீஷ் இருந்துட்டு யோசிக்கிறாங்க, இல்லைங்க நான் ஓகே சொன்னாலும் அம்மாவும் அப்பாவும் ஓகே சொல்லுவாங்களே என்னன்னு தெரியலிங்களே, அவங்க எப்போவுமே அப்பா அம்மா சொல்கிற பேச்சை கேட்டு தான் நான் எப்போவுமே நடப்பேன், அப்பா அம்மா ஓகே சொன்னால் ஓகே தாங்க, நான் அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் பேசிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் சொல்லிடுறாங்க. உடனே நம்ம மீனா இருந்துட்டு சரிங்க மாப்பிள்ளை தம்பி, நல்ல விஷயமா ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், அரசியை படிக்க வைங்க, அவள் பாவம் படிக்கணுன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்றது அவளுக்கு மிகப்பெரிய கனவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு வராங்க. இங்கே சதீஷுமே சரிங்க நான் அம்மா கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மயில் நம்ம ராஜி மீனா மூணு பேருமே வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இங்கே மீனாவும் மயிலும் புலம்பிக்கிட்டே வராங்க. மாப்பிள்ளை தம்பி என்ன தான் முடிவெடுப்பாங்கன்னு தெரியலையே, அவர் வேறு நிறைய சம்பாதிக்கிறாராம், என்ன தான் சம்பாதிச்சாலும் அரசி கையில் ஒரு தொழில் வேணும்ல, அப்போ தானே அவளும் சந்தோஷமாக இருக்க முடியும், யாரையும் எதிர்பார்க்காம அவள் கையில் அவள் உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிட்லாம், அதுதான் நல்லாயிருக்கும் கூட அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா வராங்க. அதுக்கப்புறம் வர வழியில் இங்கே குமார் வராங்க. குமாரை பார்த்ததுமே எங்கள் மீனாவுக்கு அம் அவ்வளோ ஒரு கோவம், இந்த குமார் பையனால் தான் அரசி வாழ்க்கை இப்படி ஆனதே, அவன் மட்டும் லவ் பண்ணி தொலைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அரசி நம்ம கூடவே இருந்திருப்பாள்ல, நல் காலேஜ் போயிட்டு ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக வந்திருப்பா, வீட்லேயே இன்னும் மூணு நாலு வருஷம் வீட்டில் இருந்திருப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். இப்போ கல்யாணம் பண்ணிவிட்டு துபாய் வரைக்கும் போக போகிறா, நம்ம கண்டிப்பாக அரசியே அப்பப்போ மீட் பண்ணவும் முடியாது பார்த்துக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா ராஜி நம்ம மயில மூணு பேருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க.
இங்கே குமார் அப்படியே ஒரு மாதிரி பாவமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே குமார் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இவங்க கிட்ட பேசி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட பேசி பார்ப்போமான்னு சொல்லிட்டு மீனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏக கொஞ்சம் எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா? அரசியை நான் ஏமாற்றணும் அப்படின்றதுக்காகலாம் லவ் பண்ணலைங்க, அவளை நான் உண்மையாக தாங்க லவ் பண்ணேன், அவளை நான் நல்லா பார்த்துக்குவேங்க, தயவு செஞ்சு அரசி என்னையும் சேர்த்து வச்சிடுங்க ப்ளீஸுங்க. நான் யார்கிட்ட போய் காலில் விழுந்து கேட்குறதுனே தெரியல, யார்கிட்ட போய் பேச போனாலும் முகத்தை கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. அரசிக்கிட்ட பேசலான்னு பார்த்தாலும் அவளும் பேச மாட்டேங்கிறா. ஆனால் என்னதான் அவள் என் கூட பேசாமல் இருந்தாலும் அவள் மனசுக்குள்ளே நான் தான் இருக்கேன், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவளுக்கு என்னென்னா ரொம்ப பிடிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்குமே அவ அவள் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. தயவு செஞ்சு என்னையும் அரசியும் ஒன்று சேர்த்து வைங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட கேட்க மீனாவுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாருங்க, உங்களால் தான் இப்போ அரசிக்கு தி அவசர அவசரமாக கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே உங்களால் தான். அவள் பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தா அவள் வாழ்க்கையில் மண்ணை வாரி போட்டீங்க, எல்லாமே உங்களால் தான். இதுக்கப்புறம் அரசி பின்னாடி சுற்றுறதோ இல்லை அவள் விஷயத்தில் தலையிடுறதோ வச்சுக்கிட்டீங்க அவ்வளோதான், உங்களை நான் சும்மா விட மாட்டேன், கொன்னே போட்டுருவேன், உங்களை கொன்று போட்டுட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்கு கூட நான் தயாராக இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே ராஜுமே ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. ஏய் இங்கே பாருடா, சீ உன்னெல்லாம் பார்க்கவே எனக்கு அசிங்கமாக இருக்குது, எங்கள் ரெண்டு பேரையும் நீ கடத்திட்டு போயிட்டு போனவன் தானே, பொறுக்கி பையன் தானே, உனக்கெல்லாம் எவன்டா பொண்ணு கொடுப்பான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராஜுமே நாலு கேள்வி கேட்குறாங்க. எங்கள் குமாருக்கு கோவம் வருது, இருந்தாலும் கோவத்தெல்லாம் அடக்கிக்கிட்டு கம்முன்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சுகன்யா வந்து அரசிக்கிட்ட பேசுகிறாங்க. ஏன்னா நம்ம ராஜி, மீனா, மயில் மூணு பேருமே எங்கள் மாப்பிள்ளைக்கிட்ட பேசிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராஜ் நம்ம அரசி வந்து தனியாக தான் இருக்காங்க. அதனால் அரசிக்கிட்ட ஏதாச்சும் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து பழனி வந்துடுறாங்க. பழனியை பார்த்ததுமே எங்கள் மீனாவுக்கு பயங்கர கோவம், அப்படியே முறைக்கிறாங்க. ஏக உங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தி அறிவு எதுவும் இல்லையா? நீங்கள் ஒரு பொண்டாட்டி வீட்டில் இருக்காளே, அவளுக்கு ஏதாச்சும் பூ வாங்கிட்டு போவோம், இல்லை சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வருவோம்னு எந்த ஒரு நினப்புமே இல்லை. உங்களை கட்டிக்கிட்டு நான் தான் பெரும் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. எங்கள் பழனி இருந்துட்டு, நீ எல்லாம் என் பொண்டாட்டியா? உன்னெல்லாம் என் பொண்டாட்டியே நினச்சி எத்தனை காலம் ஆகுது? ஏன்னா உன்னை பார்த்தாவே எனக்கு பிடிக்கல. என்னைக்கு என்னையும் மீனாவையும் தப்பாக பேசனையோ அன்னைக்கே உன்னை நான் வெறுத்துட்டேன். சீ, உன் நாக்கு இன்னும் அழுகாமல் இருக்கே. ஏன்னா உன் நாக்கு அந்த அளவுக்கு கேவலமாக பேசிச்சு. என்ன போயிட்டு தப்பாக ப பேசிட்டே. அதுவும் இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே எப்பவுமே தப்பான எண்ணத்தில் யாருமே பழக மாட்டாங்க. எல்லாருமே ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்னால தான் பேசி பழகி ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருந்திருக்கோம் இப்போ வரைக்குமே. ஆனால் நீ தான் இப்படி எங்கள் உ உறவை கொச்சப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசிட்ட. ச்சீ, உன்னெல்லாம் பொண்ணுன்னு சொல்லவே அவ்வளோ அசிங்கமாக இருக்குது. பெண்ணுக்கு பெண்ணே எதிரி அப்படின்ற மாதிரி நீயும் அப்படி தான். உன் பார்வை உன் கண்ணோட்டம் எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க இப்போவும் அந்த மீனா பக்கம் தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களா? உங்களை பு உங்களோட புத்தி சுத்தமாக மாறவே மாறாது. ச்சே, உன் உங்களால் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனி வந்து சைலண்ட்டாக போயிடுறாங்க. இங்கே நம்ம அரசிக்கிட்ட சுகன்யா போகிறாங்க. இங்கே பாரு அரசி, குமாரை கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா கண்டிப்பாக குமார் வந்து செத்துருவானா, அப்படி செத்துட்டா எல்லா பழியும் உன் மேலே தான் வந்து விழும், அவன் பாவம், அவனோட பாவம் உன்னை சும்மாவே விடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியை வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இனி அரசியோட வாழ்க்கையில் என்னெல்லாம் ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரசி மனசுக்குள்ளே என்னமோ குமார் தான் இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா சதீஷை வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னு தான் தோணுது. குமாரை வந்து அவங்க, அதாவது அரசி வந்து உண்மையாக தான் லவ் பண்ணியிருக்காங்க.